ஹாஸ்பிட்டல்னா ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல்.
ஆ.
நர்ஸா டாக்டரா?
நர்ஸ் தானே.
நர்ஸா டாக்டரான்னு கேட்டான்.
நர்ஸ் நர்ஸ்னா நர்ஸு.
என்னப்பா எங்க எங்க இங்க என்ன
லிஃப்ட்டு நாங்க இங்க தான். இது நம்ம லோக்கல் தானே.
லோக்கல்? நான் வெளியூர், நீ எங்க போற?
நான் இங்கே பாண்டிச்சேரின்னு பாருங்க.
பாண்டிச்சேரியா?
ஆ,
பாண்டிச்சேரினா பார்டர் தாண்டியா பார்டர் உள்ளேவா?
பார்டர் உள்ளதான்.
ஏன்னா பர்மிட் போல அதான் கேக்குறேன்.
அதெல்லாம் இல்லை, பார்டர் உள்ள.
பார்டர் உள்ள தானே? ஆவா
ஆமாம்.
சீட் பெல்ட் போட்டுக்க. உன் பேருப்பா?
திலீப்ண்ணா.
தம்பி எனக்கு காது லைட்டா கேட்காத, கொஞ்சம் சத்தமா பேசு. உன் பேரு கேட்டான்.
திலீப் திலீப்ண்ணா.
குள்ளிப்பு.
கூலிப் இல்லைண்ணா, திலீப் திலீப்.
திலீப்.
ஆ, திலீப் திலீப்.
சொந்த ஊரு?
மாட்டு தாவணி.
சொந்த ஊரு
மாட்டு தாவணினா
மாட்டுசாணி,
மா மாட்டு சாணி இல்லைண்ணா, மாட்டு தாவணி.
மாட்டு தாவணி, மதுரை பக்கத்துல.
ஆ, மதுரை பக்கத்துல.
இங்க என்ன பண்ற கடலூர்ல?
இங்க நம்ம சித்தி வீடு ஒருத்தவங்க வீடு இருக்குது, அங்க வந்து தங்கி படிச்சுனுக்கிறேன்.
இங்க என்ன பண்ற கடலூர்னு கேட்டான்.
சித்தி வீட்டுல தங்கி படிச்சுனுக்கிறேண்ணா.
சின்னம்மா வீட்டுல தங்கி படிச்சிட்டு இருக்கிற.
ஆ,
என்ன படிக்கிற?
இங்க ஐடிஐ ஐடிஐ தான் கடலூர்ல.
காது கேக்குமா உனக்கு?
ஆ, கேக்குண்ணா.
என்ன படிக்கிறேன்னு கேட்டான்.
ஐடிஐனா கடலூர் செம்மண்ல ஐடிஐ, கவர்மெண்ட் ஐடிஐ.
மண்ணு குவாரியில வேலை செய்யற.
மண்ணு கோரை இல்லைண்ணா,
செம்மண் குவாரி.
செம்மண் கோரை இல்ல, செம்மண்ல கவர்மெண்ட் ஐடிஐ.
ஆ, கவர்மெண்ட் வேலையா?
ஆ, காது கேட்காதாண்ணா உங்களுக்கு?
சத்தமா பேசுப்பா கொஞ்சம்.
செம்மண்ல கவர்மெண்ட் ஐடிஐனா கடலூர்.
அதான் சிமெண்ட் கம்பெனில வேலை செய்யற. சம்பளம் எவ்வளோ?
ஆ, என்னண்ணா நீ நடிக்கிறீங்க என்கிட்டயே?
பா கடலூர்ல என்ன பண்ற? மாட்டு தாவணி உன் ஊரு, இங்க என்ன பண்றேன்னு கேட்டான்.
சித்தி வீட்டுல தங்கிய, சித்தி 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 ஆ சித்தி வீட்டுல தங்கிய இங்க செம்மண்ல கவர்மெண்ட் ஐடில படிச்சு படிச்சுன்னுக்கிறேன்.
சித்தி சித்தி ஆ ம் சிமெண்ட் கம்பெனி வேலைக்கு போயிட்டு இருக்க இல்ல?
செம்மண்ல கவர்மெண்ட் ஐடியா, நான் ஐடிஐ ஐடிஐ அங்க படிச்சுன்னு இருக்கிறேன், படிச்சுன்னு இருக்கேன்.
ஐடி. ஆ, அங்க அங்க வேலை செய்யறியா? படிச்சிட்டு இருக்கிறா? ஓ சரி, அப்ப யூனிஃபார்மா இது?
ஆ, யூனிஃபார்ம் தான்.
சரி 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 சரி. சாப்பிட்டியா?
இல்ல, இனிமேல் தான் வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.
சாப்பிட்டியான்னு கேட்டேன். சாப்பிட்டியா? சைக்கிள தான் பேசணும் போல, சத்தமா தானே பேச சொல்றேன் உன்ன.
வீட்டுக்கு போய் சாப்
சாப்பிட்டேன்னு கேக்குறான்.
எனக்காக கேட்கலையா உங்களுக்காக கேட்கலையான்னு தெரியல. நானா நான் தான் சொல்றேன்.
என்ன சொல்? ஓத்தாவா?
நான் என்ன ஒருத்தன் சொன்னேன்.
அசிங்கமான பேச கோவம் வந்துடும்னு சொல்லிட்டேன்.
ஆ, அப்படி சொல்லவே இல்லை.
சாப்பிட்டியான்னு கேக்குறான். சாப்பிட்டியான்னு கேக்குறான் உன்ன.
சாப்பிட்டேனா? நான் சாப்பிட்டேனா?
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டா?
நான் என்ன சாப்பிட்டேன்?
சாப்பிட்டியான்னு கேட்டான். என்ன சாப்பிட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டேற.
வீட்டுக்கு போய் சாப்பிடணும். வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.
சத்தமா.
வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும்.
கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு கேட்டான்.
அதான் மூணு பேர் மூணு பேர்.
மூணு பேரு.
ஆ.
என்ன பண்றாங்க?
அண்ணன் வேலைக்கு போறான்.
கூட பிறந்தாங்கல்ல, என்ன பண்றாங்கன்னு கேக்குறான்.
அதான் நான் அண்ணன் வந்து வேலை செய்யறேனா, கம்பெனில வேலை செய்யறான்.
அக்கா.
அண்ணன் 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 மே அண்ணன் வந்து கம்பெனில வேலை செய்யறான்.
ஆ, மேல இடத்துல வேலை செய்யறாரு.
ஆ.
ஆ,
அக்கா வந்து சென்னையில வேலை செய்யறாங்க.
அண்ணன் அண்ணனை வயசு கொண்டாரு. அண்ணா என்ன வயசு ஆகுதுங்க? என்ன வயசு அண்ணனுக்கு?
அண்ணனுக்கு வந்து இருபத்தொன்னு ஆகுதுண்ணா.
இருபத்தி ஒண்ணு.
நான் ஒரு மாதிரியா பேசினுக்கிறீங்க.
என்னப்பா
நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு மாதிரியா சொல்றீங்கண்ணா.
அண்ணனுக்கு வயசு கேட்டா இருபத்தி ஒண்ணு சொன்னா என்ன கம்பெனில வேலை செய்றாரு?
அவரு பாண்டியில Lucas Lucas Blue Cross இல்லைண்ணா, லூகாஸ் லூகாஸ்.
Blue Cross. அந்த நாய் அதெல்லாம் ப்ளூ கிராஸ் இருக்கும், அதில் வேலை செய்றாரு.
என்னங்கண்ணா ஒரு மாதிரியா பேசுறீங்க நீங்க? லூகாஸ், நான் லூகாஸ்
லூகாஸ்.
லூகாஸ். ஆ, அக்கா வந்து சென்னையில வேலை செய்யறாங்க.
அக்கா
சென்னை சென்னை சென்னையில வேலை செய்யறாங்கண்ணா.
சென்னையில வேலை செய்றாங்க.
ஆ, அவங்க ஹாஸ்பிட்டல் வேலை செய்யறாங்க.
என்ன வேலை? ஆயம்மா
ஹாஸ்பிட்டல்னா ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல்.
ஆ,
நர்ஸா டாக்டரா?
நர்ஸ் தானே.
நர்ஸா டாக்டரான்னு கேட்டான்.
நர்ஸ் நர்ஸ்னா நர்ஸு.
நர்ஸு.
ஆ,
சத்தம் போடாத சொன்ன, போன் பேசிக்கிறேன்.
சரி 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 சரி.
ஹலோ சா ஏய் எதுக்குடா கத்துறா? பொறுமையா பேசு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எங்க இருக்கா? நான் பாண்டிச்சேரி போற வழியில கடலூர்ல இருந்து போயிட்டு இருக்கேன். இல்லை இல்லை, ட்ரிப் ஒன்று வந்தேன்டா. அது யார் அது வீட்டில்? பையனா? கத்துறான் பாரு. டிவியாச்சும் ஆஃப் பண்ணு, டிவி சவுண்டு கேட்குது. ஆ சரி சரி, நாளைக்கு வந்துடுவோம், சென்னைக்கு வந்துடுவோம். மழை இல்லை அதனால. ஆ
இங்க மதன் மதன் கத்தின்னு.
பசிக்குதா?
ம என்னங்க நடிக்கிறீங்க நீங்க?
சரி சரிடா சரிடா. இதான் எங்கள் தம்பி ஒன் லிஃப்ட் கிட்ட வந்தாப்புல. ஆ
என்ன உங்க
இருப்பா பேசிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருப்பா. ஏன்பா அவசரமா போகணுமா?
நடிக்கிறீங்கண்ணா? ஆமாண்ணா நடிக்கிறீங்கண்ணா.
இரு வரோம்.
ஏ ரொம்ப
இருப்பா ஒரு. ஏய் நீ ஏன்டா கத்துற?
அங்க கத்தத்தெல்லாம் சவுண்டு கேக்குதானே உங்களுக்கு?
சரி சரி வை, நான் கூப்பிட்றேன் வை.
என்னப்பா என்னப்பா பிரச்சனை உனக்கு?
நல்லா
நான் ஃபோன் ரெண்டு நிமிஷம் பேசானு சொன்னேன், எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
அது இல்லைண்ணா, என்கிட்ட நடிக்கிறீங்களா நீங்க?
என்ன நடிக்கிறாங்க?
அங்க அங்க டிவி சவுண்டு கேட்கறதெல்லாம் கேக்குறீங்க.
டிவி பார்க்க போறதுக்கு இவ்வளவு அவசரம் உனக்கு இல்ல?
அது இல்லைண்ணா, நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன என்ன சொல்றீங்க?
என்னப்பா பிரச்சனை உனக்கு?
நீங்க போன்ல நல்லா தானே பேசுனீங்க?
ஃபோன் பேசுகிறியா? இந்தா.
போன் இல்லைண்ணா, போன் வைங்கண்ணா.
ஆ
போன்ல நல்லா தானே பேசுனீங்க நீங்க?
ஃபோன் பண்ணிக்கப்பா. இந்தாப்பா, யாருக்கு பண்ணணுமோ பண்ணிக்க.
போன் வைங்க. போனு போன் வந்து யாருக்கும் மாட்டல நானு.
ஆ
போன் பேச நல்லா தானே பேசுனீங்க?
வண்டி ஓட்டும் போது ஃபோன் பேசக்கூடாதுன்னு நிப்பாட்டி பேசுற, அப்புறம் என்ன
அது இல்லைண்ணா, போன் பேசக்குள்ள நல்லா தானே பேசுனீங்க, என்கிட்ட என்ன நடிக்கிறீங்க?
நடிக்கிறேனா?
ஆ
என்ன நடிக்கிறேன்?
காது நல்லா கேக்குது உங்களுக்கு, போன்ல நல்லா நல்லா தானே பேசுறீங்க?
ஃபோன் வேணுமா? ஃபோன் பண்ணிக்கிறியா?
அது இல்லைண்ணா, போன் என்கிட்ட ரொம்ப நடிக்கிறீங்கண்ணா நீங்க, என்னன்னு தெரியல. போன் வந்து போன் பேசக்குள்ள நல்லா பேசுறீங்க, என்கிட்ட ஒரு மாதிரியா பேசுறீங்க. காது
சத்தமா பேசுனா எனக்கு புரியும். எனக்கு நீ பொறுமையா பேசுற. நீ
என்ன போன் பேசக்குள்ள நல்லா தானே பேசுறீங்க, என்கிட்ட என்ன நடிக்கிறேன் காது கேட்காத மாதிரியா?
எனக்கு காது கேட்காதுன்னு சொல்றியா? நான் தான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் உன்ட்ட காது கேட்காதுன்ட்டு. அப்புறம் தான்
அப்ப போன்ல நல்லா பேசுனீங்க.
அது சின்ன வயசுல இருந்து எனக்கு அந்த பழக்கம் எனக்கு.
நானா சின்ன வயசுல இருந்தே அந்த பழக்கம். போன்ல நல்லா பேசுவீங்க அப்படினுக்கா? போன்ல நல்லா பேசுவீங்களா?
போன்ல வந்து நல்லா பேசணும்னு சொல்றியா?
ஆஹ்
பேச்சு என்ன நம்மளோட எப்பயும் போல பேசுறதுதான்.
இது என்னன்னா இப்பயும் அதே மாதிரி தான் எங்ககிட்டயும் பேச போறீங்க. இது என்ன பக்கத்துல உட்காந்துக்கிறேன் அதுவும்.
ஓ, போன்ல நல்லா பேசுறீங்க, என்கிட்ட வந்து நடிக்கிறீங்கன்னு சொல்ற.
ஆஹ் ஆஹ்
போன்ல வந்து பேசுனா உனக்கு காது கேட்கும், நேர்ல பேசினா கேட்காது.
நானா நீங்க எதை பண்றீங்க? நானா எதை பண்றீங்க?
ஒரு டைட் இருந்தா அவுத்துரு. ஏன் நல்லா படிப்பியா?
ஆ படிப்பேன்.
நல்லா படிப்பியான்னு கேட்டான்.
ஆஹ் என்னண்ணா இந்த ரொம்ப நடிக்கிறீங்க அண்ணா, ஒழுங்கா பேசுனாண்ணா காதும் கேக்குது, பக்கத்துல தான் உட்காந்து போன்ல நல்லா பேசுறீங்க.
நல்லா படிப்பியான்னு கேக்குறேன், நீ என்னன்னா பேசுற நீனு.
நான் நல்லா படிக்கிறத விடுங்கண்ணா, போன்ல நல்லா தானே பேசுனீங்க.
நான் தான் சொல்றேன், போன்ல பேசினாதான் எனக்கு காது கேட்கும், நேர்ல கேட்காதானே சொல்றேன். இது ஒரு புதுவிதமான நோய் எனக்கு சின்ன வயசுல இருந்து இருக்குது எனக்கு. அப்பா என்ன பண்றாரு?
கம்பெனில வேலை செய்யறேன்
ஏய், காது கேக்குதா உனக்கு? அப்பா என்ன பண்றான்னு கேட்டான்.
நான், எனக்கு நல்லா கேக்குது, உங்களுக்கு தான் கேட்கல போல. கம்பெனில வேலை செய்யறேன் அப்பா. நீ நடிக்கிறீங்க, இறங்கு இறக்கி கொடுங்க, இப்படியே கொண்டு போயிடுறேன். அந்த கூட பஸ்ல
அப்பா என்ன பண்றான்னு கேக்குறேன்ப்பா.
கம்பெனில வேலை செய்யறா.
கம்பெனில வேலை செய்யறாரு.
ஆஹ் மனரா தானே சொல்லுங்கிறான், அப்படியே இறக்கி கொடு கொடுங்க, நான் அப்படியே போய் நடந்து பஸ் கூட பஸ் கூட முடிச்சு போய்க்கிறேன்.
அதை சொல்லலாம். அதை சொல்றது எவ்வளவு நேரம் உனக்கு? பஸ் ஓட்டுறாரா?
பஸ் ஓட்டலாம், இறக்கி கொடுங்க, நான் போய்க்கிறேன். இது ரொம்ப நடிச்சு நிக்கிறீங்க.
புரியலப்பா, என்ன சொல்றது? சத்தமா சொல்லு எனக்கு.
இறக்கி கொடுங்க, நான் போய்க்கிறேன். நானு லிப்ட் கேட்டு கூட போய்க்கிறேன் நானு.
வண்டி வேணுமா?
மழை பெய்யுதான்னு கேக்குறான், பதில் சொல்ல மாட்டேன் நீ. திமிரு இந்த காலத்து பசங்களுக்கு. ஒரு கேள்வி கேட்டா ஒரு பதில் சொல்ல மாட்டேன்.
நான் மழைலாம் பெய்யுது என்னங்குது இங்க?
மழை மழைப்பா இங்க பெய்யுதான்னு கேக்குறான்.
மழை பெய்யுதுண்ணா, பெய்யுது மழை.
பெய்யுது. புரியல.
வர பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுருண்ணா. பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுருண்ணா.
பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடணுமா?
ஆ
அது ஏன் கத்துற?
காது நல்லா கேக்குதுண்ணா. காது கேக்குதா? கத்தரெல்லாம் சவுண்டு கேக்குது உங்களுக்கு.
இங்க இறக்கி விட்டு போதுமா?
ஆ.
பார்த்து போ, சரியா?